நெல்லையில் பட்டப்பகலில் காதலி கண்முன்பே காதலனை அருவாளால் கொடூரமாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பியோடிய நிலையில் அதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முகத்தை குறிவைத்து கொலையாளிகள் வெட்டியுள்ள நிலையில் ஜாதி மோதலால் கொலை செய்யப்பட்டாரா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். நெல்லை மாவட்டம் மூன்றடைப்பு அருகே வாகைகுளத்தைச் சேர்ந்தவர் தீபக் ராஜா. இவரது வயது 30. இவர் இன்று தனது காதலியுடன் பாளையங்கோட்டை அருகே கேடிசி நகரில் உள்ள பிரபல ஹோட்டலில் உணவருந்தச் சென்றார். அப்போது அங்கு வந்த கும்பல் ஒன்று கண்ணிமைக்கும் நேரத்தில் அருவாளால் ஹோட்டல் வாசலில் வைத்து தீபக் ராஜாவை அவரது காதலி கண்முன்பே கழுத்து மற்றும் முகத்தில் சாராமரியாக வெட்டி சாய்த்தனர். குறிப்பாக அவரது முகத்தை குறிவைத்து அந்த கும்பல் வெட்டியது குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதலால் நிலைகுலைந்த இரத்த வெள்ளத்தில் சரிந்தார் தீபக் ராஜா. சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். தனது கண்முன்னே காதலனை வெட்டி கொலை செய்ததைக் கண்டு தீபக் ராஜாவின் காதலி கதறி அழுதார். இதனால் அந்த இடமே பரபரப்புக்குள்ளானது. மேலும் கொலையை கண்டு பலர் அதிர்ச்சியில் உறைந்த நிலையில் சிலர் அங்கிருந்து ஓடினார்கள். கொலையை கண்ட பொதுமக்கள் இது குறித்து காவல்துறையினரிடம் தெரிவித்தார்கள். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த பாளையங்கோட்டை போலீசார் மற்றும் நெல்லை மாநகர காவல் ஆணையர் ஆதர்ஸ் பச்சேரா உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று முதற்கட்ட விசாரணையை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் தீபக் ராஜா மீது ஏற்கனவே கொலை உள்பட சில வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஜாதி ரீதியாக நடைபெற்ற பல்வேறு குற்றச்சம்பவங்களில் தீபக் ராஜாவுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. அதாவது தென் மாவட்டங்களில் குறிப்பிட்ட இரு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஜாதி பின்னணியோடு அடிக்கடி மோதி வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 2016இல் நடைபெற்ற இரட்டை கொலை மற்றும் நெல்லை மாவட்டம் தாளையூத்தில் நடைபெற்ற மற்றொரு கொலை வழக்கிலும் தீபக் ராஜாவுக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தீபக் ராஜா கடந்த 2012ஆம் ஆண்டு கொலை செய்யப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் நிறுவனர் பசுபதி பாண்டியன் ஆதரவாளர் என்றும் கூறப்படுகிறது. எனவே ஜாதி மோதல் காரணமாகவே தீபக் ராஜா கொலை செய்யப்பட்டாரா அல்லது முன்விரோதம் காரணமாக கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக சம்பவம் நடைபெற்ற ஹோட்டலில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்து வருகிறார்கள். நெல்லையில் ஆள் நடமாட்டம் மிகுந்து காணப்படும் சாலையில் பட்டப்பகலில் காதலி கண்முன்பே காதலன் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே தீபக் ராஜாவின் மரணச் செய்தியை கேட்டு மருத்துவமனை முன்பு அவரது ஆதரவாளர்கள் அதிக அளவில் திரளத் தொடங்கினார்கள். இதன் காரணமாக பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஏற்கனவே தீபக் ராஜா மீது கொலை வழக்குகள் இருக்கும் நிலையில் முன்விரோதம் காரணமாக கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் தீபக் ராஜாவுக்கு அரசியல் பின்புலமும் இருப்பதால் அவரது ஆதரவாளர்கள் பிரச்சனை செய்ய வாய்ப்புள்ளதால் நெல்லை மாவட்டம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.